கடந்த சில நாட்களாகவே விஷாலின் திருமணம் குறித்த யூகங்கள் சமூக வலைதளங்களில் பரவி வந்த நிலையில் அவரே இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளார். சென்னை அண்ணா நகரில் உள்ள வீட்டில் எளிமையான முறையில் நடிகர் விஷால் மற்றும் நடிகை சாய் தன்ஷிகா திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இதுகுறித்து நடிகர் விஷால் தனது சமூக வலைதள பக்கத்தில் புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். அவரது பதிவில், எனது பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் நன்றி. இந்த நன்னாளில் எனக்கு சாய் தன்ஷிகாவுடன் நிச்சயதார்த்தம் நடைபெற்றுள்ளது. அந்த நற்செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என பதிவிட்டார். அவரின் நிச்சயதார்த்தத்திற்கு பலரும் வாழ்த்து கூறி வருகின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு யோகிடா திரைப்பட விழாவில் விஷால், சாய் தன்ஷிகா இருவரும் தாங்கள் ஆகஸ்ட் 29ஆம் தேதி திருமணம் செய்து கொள்ளப் போவதாக அறிவித்தனர். இந்த நிலையில் நடிகர் சங்க புதிய கட்டிட வேலைகள் தள்ளி போவதால் விஷாலுக்கு திருமணமும் தள்ளி போவதாக கூறப்படுகிறது. மேலும் சில வருடங்களுக்கு முன்பு புதிய நடிகர் சங்க கட்டிடத்தில் தனது திருமணம் நடைபெறும் என விஷால் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இன்னும் 2 மாதத்தில் இந்த கட்டிடம் முடிக்கப்பட்டு விஷால் திருமணம் நடைபெறும் என்று தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினியின் 50 வருட திரைப்பயணத்திற்கு பாராட்டு விழா நடத்த திட்டமிட்டு வருகிறார்களா? இதற்கான பேச்சுவார்த்தை போய்க் கொண்டிருக்கிறதா? இதனிடையே சூப்பர் ஸ்டாரும் விஷாலுக்கு வாழ்த்து கூறியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.